வணக்கங்க.
சாரதி எலக்ட்ரிக் ஆட்டோ வாங்கியிருக்கீங்க, எவ்வளோ நாள் ஆச்சுண்ணா இந்த ஆட்டோ வாங்கி?
ஆ 18 மாதம் ஆகுது.
1.5 வருஷம் ஆகுது.
ஆ
எப்படி இருக்குண்ணா ஆட்டோ?
ஆட்டோ நல்லா இருக்குங்க. ஒரு கைப்பாடாக வச்சுன்னு இருக்கேன். 200 கிலோமீட்ரு 150 கிலோமீட்ரு ஓட்டுறேன். 20 கிலோமீட்டருக்கு சொல்ல சார்ஜர் போடுறேங்க. அவ்வளோதான், எந்த ப்ராப்ளம் இல்லை. டயர் தான் மாற்றிருக்கேன், 3 டயர்.
இப்போ 200 கிலோமீட்டர் இருக்கும்போது லோடு இருக்கும்போது 200 கிலோமீட்டர் முக்கால் டைம் இருக்குது லோடு இருக்கும்போது.
முக்கால் டன்னு சீக்குதுங்க. ஆமாம். ஆ
இப்போ ஒரு தடவை சார்ஜ் போனால் 200 கிலோமீட்டர் மைலேஜ் இல்லை, லோடு இருக்கும்போதே வருதா இல்லை எம்டியாக போகும்போது வருதா?
லோடில் வந்து நான் 30 40 தான் ஓட்டுறேன். எனக்கு கரெக்டாக லெவலாக இருக்குது.
சரி,
ரொம்ப 50 60 குச்சி ஓட்டினா 10 கிலோமீட்டர் கம்மியாகுதுங்க.
கம்மியாக வருது.
ஆமாம்.
அப்படி பார்த்தா ஒரு 170 அந்த மாதிரி வரும்.
ஆ 170
ஆட்டோட ஸ்பீட்லாம் எவ்வளோ போகுதுண்ணா இது?
50 50 நல்லா இருக்குது, போதும்.
50. ஏன்னா தமிழ்நாட்டை ஃபஸ்ட்டு ஒரு கம்பெனி ஆர்டிஓ அப்ரூவலில் வந்த ஒரு ஆட்டோ அது. எப்படி இருக்குது அது?
நல்லா இருக்குங்க. எனக்கு ஒரு கைப்படாக வச்சிருக்கிறேன். இது இன்னும் 1.5 வருஷம் வந்தால் எனக்கு போதும். அந்த 5 லட்ச ரூபா அசால்ட்டாக எடுத்துடலாம்.
ஓ சூப்பர்.
டீசல் மிச்சம், மெயின் செலவு மிச்சம்.
ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் டீசல் பெட்ரோல் ஓட்டியிருப்பீங்க, அதெல்லாம் ஓட்டிட்டு இது ஓட்டும்போது எப்படி தெரியுது?
ஆமாம், இது ஓட்டு அதை ஓட்ட முடியலைங்க. இப்போ எனக்கு இதுதான் கணக்கு. 4 வருஷம் வந்தால் எனக்கு அந்த அமௌண்ட் எடுத்தணும்.
வந்துடும்
ஆமாம், இது முடிஞ்சிச்சுன்னா இந்த ஆட்டோ தான் எடுப்பேன்.
திரும்ப.
கரண்ட் ஆட்டோ தான் ஒரு கைப்படம்.
இப்போ இதெல்லாம் ஓட்டின பிறகு அந்த வைப்ரேஷனு, உடம்பு வலி அது மாதிரி தெரியுதா?
அதெல்லாம் இல்லைங்க. அதுக்காக தான் இதை விரும்புகிறோம்.
இல்லை 1.5 வருஷத்துல ஆட்டோவில் வேற மேஜரா
காயில் ஒன்று போயிட்டு இந்த மழை காலத்தில் மாற்றி குத்துட்டாங்க. அதெல்லாம் மாற்றி குத்துட்டாங்க, வேற எதுவும் இல்லை.
வேற எதுவும் மேஜரா இல்லை. சிங்கிள் ஹேண்ட் யூஸ் பண்ணும்போது நல்லாவே இருக்கு.
மறுநாளே டெல்லியில் வர வச்சு மாற்றி குத்துட்டாங்க.
ஓ சூப்பர் சூப்பர். மற்றபடி பெயிண்டிங்கு சீட்டு
அதெல்லாம் இல்லை கம்பல்ல. இப்போ ரெண்டாவது எஃப்சி வரப்போகுது, இன்னும் அடுத்த மாதம் எஃப்சி.
சூப்பர். என்ன பேருண்ணா?
PM Selvan.
Okay super. அண்ணா மற்றபடி இந்த ஆட்டோவில் வேற என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
ஒன்றும் இல்லை, அந்த பிரிண்ட் மட்டும்தான் பேரிங் அடிக்கடிக்கு போகுது. பட்டறையில் குத்து சிலுவை வச்சு போட்டோம், கரெக்டாக இருக்குது.
அது ரெடி பண்ணி கொடுத்தா நல்லா
அந்த பேரிங் மட்டும் கொஞ்சம் பெருசாக நல்லா இருந்துச்சுன்னா எல்லாம் ஃப்ரண்ட்டில் தான் அந்த பேரிங் தாங்கலை. நான் பட்டறையில் குத்து சிலுவை வச்சு நல்லா கனமாக போட்டேன், நல்லா இருக்கு.
சூப்பர். இது வேணும் கம்பெனி சைடில் வேற எதனா மாற்றி கொடுத்தா நல்லா இருக்கும்.
ஆமாம், இந்த பேரிங் இருந்து தான் கொஞ்சம் கனமாக இருக்கணும், வேற ஒன்றும் இல்லை.
மற்றபடி வேற எதுவும் இல்லை ஆட்டோவில் பொறுத்த வரைக்கும்.
நல்லா இரும்பு வெயிட்டெல்லாம் நல்லா இருக்குது.
சூப்பர். இது மெட்டல் பாடி எப்படி தெரியுது? மெட்டல் பாடியில்
அதெல்லாம் தெரியலங்க. இப்போதைக்கு நல்லா இருக்குது. 2 வருஷம் ஆக போகுதுங்க. இன்னும் 1.5 வருஷம் வந்தால் போதும்.
வாங்கின காசு கரெக்டாக ஆகிடுது.
ஆமாம்,
அதான் செலவு இல்லாமல் நம்மளுக்கு வருது.
செலவு இல்லாத போதும். அந்த காசு எடுத்துடுறோம், மேல் கொண்டு ஒரு 5000 நம்மளுக்கு மிச்சம் ஆகுது.
ரொம்ப நன்றிண்ணா.
சரி,
இந்த ஆட்டோவில் மோட்டர் நல்லா இருக்கு.
ஆட்டோ மோட்டரு ஹவுசிங்க தான் அது பேசுது.
ஆ
இவங்க வந்து 4 வண்டி நிற்க வச்சாங்கன்னா நல்லா வியாபாரம் ஆகும். இவங்க எடுக்கலை, ரிஸ்க் எடுக்கலை. இதில் வரவங்கெல்லாம் வந்து ஏதோ ரிமார்க் பண்ணுறாங்க பொழுது.
ஓஹோ.
அதனால் சரி
நான் இப்போ இந்த மழை வெயிலில் ஓட்டமா எப்படி தெரியுது?
என் நல்லா இருக்குதுங்க. ரொம்ப மழையாக இருந்தால் நான் போகிறதில்ல. இந்த வீலு கரெக்டாக இருந்தால் மழையில் அச்சுன்னு போயிடுது.
ரொம்ப தேங்குற மாரிலாம் ஓடுறதில்ல.
ஆ
நான் மெயின் ரோடு பரவாயில்ல, எனக்கு மெயின் ரோட்டில் இப்போ ஒரு கைப்படம் இந்த 2 வருஷம் ஆகுது நான் ஒரு கைப்படம் ஓட்டுனுங்கிறேன்.
Super super.
20 kilometre தாண்டே சார்ஜர் போடுறது. 30 40 ஓட்டினா மைலேஜ் சூப்பராக இருக்குது.
கரெக்டாக ஆவரேஜாக வந்துட்டு இருக்குது.
போயிட்டு வரேங்க.
ஆ.